அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 23/5/2017 செவ்வாய்க்கிழமை. இன்று அசுவதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மேஷம், தந்தையின் சொத்துக்களில் பிரச்சனை ஏற்படலாம். தந்தையின் சொத்து அல்லது தொழில் சார்ந்த வழக்கு ஏற்படலாம். மன உளைச்சல் ஏற்படும் நாள். சிலருக்கு நண்பர்கள் மூலம் பிரச்சனைகள் உருவாகலாம். சிலர் வேலை பார்க்கும் இடத்தில் கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். காதலர்களுக்குள் தேவையில்லாத பிரச்சனை உருவாகக்கூடிய நாள். இன்று பொறுமையும் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது மிகவும் நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. ரிஷபம், உறவினர் மூலம் அல்லது நண்பர் மூலம் கிடைத்த தகவல்கள் மனக்குழப்பம் ஏற்படலாம். வேலைக்கான முயற்சிக்கு தடை ஏற்படும். வேலைக்கு அல்லது படிப்பிற்காக குழந்தைகளுக்கான முயற்சியில் குழப்பங்கள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் அல்லது நிறுவனத்தில் சக ஊழியர்களால் உங்களுக்கு மனவேதனை தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நலம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மிதுனம், தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படும் நாள். சிலர் நண்பர்களுக்காக மருத்துவமனை செல்ல நேரிடலாம். வேலை பார்க்கும் இடத்தில் தேவையில்லாத கருத்துக்களை சொல்வதற்குள் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் வியாபாரம் குறையும். கணக்கு வழக்குகளை சரிப்படுத்தி வைத்துக் கொள்வது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கடகம், தங்களின் உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாள். தலைவலி, முதுகுவலி பிரச்சனை ஏற்படலாம். தாய் தந்தையரின் ஆதரவு கிடைக்கும். வீடு இடம் வாங்குவதற்கான சூழ்நிலையில் அமையும். நண்பர்கள் அல்லது கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குழப்பமான நாள். பொறுமையுடன் இருங்கள். இன்று விநாயகரை வழிபட்டு வருவது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. சிம்மம், பண செலவுகள் அதிகம் ஏற்படும் நாள். தொழிலில் குழப்பமும் வேலை பார்க்கும் இடத்தில் அதிக பணிச்சுமையும் ஏற்படலாம். இறை வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். மன நிம்மதி ஏற்படும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளுடன் சிறிய மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. கன்னி, இன்று பொறுமையும் அமைதியையும் கடைபிடியுங்கள். தாயாருடன் மன வருத்தங்கள் உருவாகலாம். சிலருக்கு மன உளைச்சல் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் சில ஊழியர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்லவும். வீடு மாற்றம் சம்பந்தமான ஆலோசனை செய்வீர்கள். முடிவு ஏற்படாமல் குழப்பத்தில் முடியும். இந்த நாளை தவிர்ப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
துலாம், வெளியூர் நண்பர்களின் உதவி கிடைக்கும். சிலருக்கு புதிய நண்பர்கள் மூலம் தொழில் வாய்ப்புகள் அமையலாம். தொழிலுக்கு முறையான கணக்கு வழக்குகளை சரிப்படுத்துவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சில குழப்பங்கள் உருவாகும் நாள் என்று. கவனமுடன் வார்த்தைகளை பேசுவது மன அமைதியை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. விருச்சிகம், தனவரவில் நெருக்கடி ஏற்படும் நாள். தொழிலில் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் குழப்பங்கள் ஏற்படும். இன்று தள்ளி போடுவதே நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவால் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். சக ஊழியர்களால் வாக்குவாதங்கள் உருவாகக்கூடிய நாளாக இன்று அமையும். அமைதியாக இருப்பது நல்லது. உடன்பிறப்புகள் அல்லது வாகனத்தில் பிரச்சனைகள் வரலாம். விநாயகரை வழிபட்டு வாருங்கள், மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. தனுசு, உடன்பிறப்புகளால் சில குழப்பங்கள் ஏற்படலாம் அல்லது வேலை சார்ந்த தகவல்கள் மன உளைச்சலை தரலாம். பொறுமையுடன் இருப்பது நன்மையை தரும். விநாயகர் வழிபாட்டு இந்த நாளை துவங்குங்கள். விநாயகர் வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். எந்த செயலிலும் இன்று தடையும் மன உளைச்சலும் ஏற்படலாம். எனவே இன்று ஒரு நாள் தள்ளி போடுவது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள். புதிய நண்பர்கள் தொடர்பு நன்மையை தரும். சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படலாம். தள்ளி வைப்பது மன உளைச்சலை தவிர்க்கும். இன்று ஒரு நாள் தள்ளி வைக்கிறது மிகவும் நல்லது. புதிய நபர்கள் மூலம் தொழில் ஆரம்பிப்பதை தள்ளி போடவும். வேலை பார்க்கும் இடத்தில் மாற்று மதத்தினரால் மன உளைச்சல் ஏற்படலாம். இன்று அம்மன் கோயில் வழிபாடு மன அமைதியை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஆரஞ்சு. கும்பம், உறவினர்கள் மூத்த உடன்பிறப்புகளின் உதவியை எதிர்பார்த்த உங்களுக்கு சரியான தகவல் கிடைக்காது, தாமதமாகலாம். வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகளால் சிலருக்கு வேலை மாறலாமா என்ற சிந்தனை எழும். தொழில் புரிபவர்களுக்கு சுமாரான நாளாகவே இன்று அமையும். இன்று ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் ஏற்படலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. மீனம், பூர்வீக இடத்தில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். சட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்வீர்கள். தாயாரின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. மருத்துவ செலவு ஏற்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நபர்களின் வரவால் சில குழப்பங்கள் உண்டாகலாம். பொறுமையுடன் இருப்பதே இந்த நாளில் சிறந்தது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. இந்த ஜோதிட தகவலில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு பசுனை விட்டால் என்ன பலன்னு, இன்றைக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவாங்க. அதாவது வீட்டில் விளக்கேற்றினாலும் சரி, கோவிலில் விளக்கேற்றினாலும் சரி, நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வரும்போது அந்த நமக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கும், பூர்வீக தோஷம் நிவர்த்தியாகும், தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையக்கூடிய விதமாக இருக்கும். அதாவது பொதுவாகவே நல்லெண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் தான் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெயை வந்து தீபம் ஏற்றி வருவது நம்மளுடைய கிரகங்கள், ஏன்னா வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க, யாருக்குனாலும் ஒவ்வொரு கிரக தோஷம் ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். அதனால் வீட்டில் நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றிட்டு வந்தால் நம்மளுடைய பூர்வீக தோஷமும் சரி, இப்போது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிரக தோஷங்களும் விலகி குடும்பத்தில் முன்னேற்றமும் நன்மையும் ஏற்படும். தோஷங்கள் விலக நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.